சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே ரூபாய் 2000 உதவித்தொகை 1000 ரூபாவோட சேர்த்து கிடைக்க போகுது. இது யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எதற்காக, எல்லாருக்குமே கிடைக்குமா, ஆண்கள் பெண்கள்னு சொல்லி இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே கட்டாயமாக கேட்க வேண்டிய ஒரு சூப்பரான வீடியோ இது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இல்லை உங்கள் குடும்பத்துக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. மாதம் மாதமே மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 அப்படின்றது பெண்களுக்காக நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க தமிழக அரசு. இந்த நிலையில தான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து நம்ம தமிழகம் முழுவதுமே நிறைய இடத்துல நடைபெற்று வந்துட்டு இருக்கு. கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி, கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்கவே 10,000 சிறப்பு முகாம்களை அமைச்சு அதில் 46 வகையான அரசு சேவைகளை மக்களுக்கு வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முகாமில் நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யணும், புது ரேஷன் கார்டு வாங்குறவங்க கிட்ட பல்வேறு சேவைகளை இலவசமாக வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த 1000 ரூபாய்க்கு விண்ணப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அனைத்து குழந்தைகளுக்குமே ரூபாய் 2000 அவங்க 18 வயசு முடியும் வரையும் உங்களோட அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் வந்து போடுறதுக்கான அந்த விண்ணப்பமும் வரவேற்கப்பட்டுட்டு இருக்கு. உங்கள் குழந்தை ப்ரைவேட்டில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த அமௌண்ட் ரூபாய் 2000 அப்படின்றது அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாரோ ஒருத்தர் குழந்தையா இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் தெரிஞ்ச குழந்தைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க குடும்பத்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அன்பு கரங்கள் அப்படின்ற நிதி ஆதரவு திட்டத்தின் கீழே தான் தமிழ்நாடு அரசால் இந்த ரூபாய் 2000 அப்படின்றது வழங்கப்படும். இது யார் யார் எந்த எந்த மாதிரியான குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்கள் வீட்டில் ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்க, 2 பெற்றோரையும் இழந்து தவிர்ப்பவர்கள், இல்லைனா கணவனால் கைவிடப்பட்ட பெண்களின் குழந்தைகள், அதுக்கப்புறம் கைவிடப்பட்ட குழந்தைகள்னு சொல்லி பெற்றோர் ஒருவர் இருந்து மற்றொரு பெற்றோர் குழந்தையை கைவிட்டு சென்று இருப்பின், மூன்றாவதாக ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள், அதாவது ஒரு பெற்றோர் இருந்து இன்னொரு பெற்றோர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கும் சரி, ஆதரவு தேவைப்படும் குழந்தைகளான பெற்றோர் ஒருவர் இருந்து மற்றொரு பெற்றோர் சிறையில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, ஒரு பெற்றோர் இறந்து மற்றொரு பெற்றோர் வந்து உயிருக்கு ஆபத்தான நோய்களுடன் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஸோ இவங்க அனைத்து குழந்தைகளுக்குமே இந்த ரூபாய் 2000 கொடுக்கறது அப்படின்றது பொருந்தும். கார்டியன் வீட்டில் வளர்ந்துட்டு இருக்க குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பேரண்டோட வளர்ந்துட்டு இருக்க குழந்தைகளாக இருந்தாலுமே இது வந்து பொருந்தும். தேவையான ஆவணங்களுடன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க மாவட்ட ஆட்சியர் இல்லைனா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் விண்ணப்பம் வந்து கொடுக்கலாம். தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குடும்ப அட்டையின் நகல், ரேஷன் கார்டு, குழந்தையோட ஆதார் அட்டை, குழந்தையோட வயது சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ் இருக்குது அப்படின்னா அது கொடுக்கலாம், கல்வி மாற்றுச் சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறமா குழந்தையோட பேங்க் பாஸ்புக்கோட ஒரு ஜெராக்ஸ், இது அனைத்தையுமே எடுத்துக்கிட்டு நான் சொல்லியிருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் உங்கள் ஊரில் எங்கே நடக்குதோ அங்கே கலந்து கொண்டு விண்ணப்பம் செய்யுங்க. கண்டிப்பாக குழந்தைக்கு வந்துட்டு இந்த ரூபாய் 2000 அப்படின்றது மாதம் மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதற்கு குழந்தையோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலுமே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.